அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தேங்காய் பால் பாலக்கீரை வச்சு ஒரு சாதம் ரைஸ் அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல நான் ஒரு அரை அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன் பால் எடுக்கிறதுக்கு. இப்போது இந்த க்ரீன் மசாலாவுக்கு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் பாலக்கீரை, பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சாம்பார் வெங்காயம், தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் அரைச்சிட்டேன். அதில் மறுபடியும் தயிர் போட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு முந்நூறு சேம்பு நான் சுடு தண்ணியில் போட்டு அவிய போட்டிருக்கேன். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நானூறு கிராம் சாம்பார் வெங்காயம் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம், வெங்காயம் சுருங்குற அளவுக்கு. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பட்டாணி, ஊற வச்ச பட்டாணி வேக வச்சதில் அதை சேர்த்துக்கலாம். நாலு மீடியம் சைஸ் தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி போடும்போது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா இதையும் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வறுத்து பொடி பண்ண சீரா பவுட்ரு. இப்போ பாருங்கள், இந்த அடக்கில் தான் நான் ரெண்டு அழாக்கு அரிசி எடுத்திருக்கேன். சாப்பாட்டு அரிசி, டெய்லி சாப்பிட்ற அரிசி தான், புழுங்கல் அரிசி. இப்போ ரெண்டரைக்கு நம்ம அஞ்சு தண்ணி ஊற்றணும். இந்த கீரையை ரெண்டு கிளாஸ் வந்திருக்கு. தேங்காய் பால் ரெண்டு உழக்கு வந்திருக்கு. மேற்கொண்டு ஒரு அழக்கு எல்லாத்தையும் கழுவி சேர்த்துக்கலாம். புழுங்கல் அரிசிங்கிறதுனால ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அதே பச்சரிசி பாசுமதி அரிசினா ஒன்றரை பங்கு தண்ணி போகிறோம். இது பாசுமதி அரிசி சீரக சம்பாவில் பண்ணாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அந்த அரிசியெல்லாம் எனக்கு பிடிக்காது புழுங்கல் அரிசியை தவிர. அதுக்காக தான் நான் புழுங்கல் அரிசி போட்டிருக்கேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே கழுவி ஊற வச்ச புழுங்கல் அரிசி இதை சேர்த்துக்கலாம்.
இப்போது உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து கம்மியாக இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். மூடி போட்டு மூடிடலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வரட்டும். அப்புறமா ரொம்ப கம்மி பண்ணிவிட்டு ஒரு விசில் வச்சு எடுத்தால் போதும். நல்லா பொல பொலன்னு சாப்பாடு வரும், நல்லாயிருக்கும். இந்த பக்கம் வேகட்டும். இதை பாருங்கள், இப்போ சேப்பங்கிழங்கு எடுத்து மேல் தோலெல்லாம் உரித்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்போது இதை கட் பண்ணிக்கலாம். துண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் கட் பண்ணி எல்லாத்தையும் மாதிரி தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். இல்லாட்டி ஒன்றோடு ஒன்று ஒட்டிச்சுன்னா அப்புறம் ரோஸ்ட்டு பண்ணும்போது ஒட்டியே இருக்கும். இதை பாருங்கள், ஒரு ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். அது கேமராவில் ரிஜிஸ்டர் ஆகலை, அதனால் இப்படி காட்டுறேன். இதை நம்ம கையை போடாமல் கரண்டி போடாமல் நம்ம இதை கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை குலுக்கி விட்டுக்கலாம். டாஸ் மாதிரி பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். கையெல்லாம் போட்டால் அப்படியே பிசு பிசுன்னு ஆயிரும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நல்லா அதில் ஒட்டி வரும். அதுக்கு தேவையான அளவு மட்டும் அதில் ஒட்டி வரும், மீதியெல்லாம் ஒட்டாது. அதுக்காக தான் அப்படி பண்ணுறது. இப்போ வந்து ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டாஸ் பண்ணி வச்சுருந்த சேப்பங்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சேம்பு. நீங்கள் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். நல்லா இதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படியே ஒட்டாமையே வரும். இந்த கார்ன்ஃப்ளவரும் கடலை மாவு போட்டதுனால கடாயில் ஒட்டையே ஒட்டாது. நம்ம தைரியமாக நல்லா திருப்பி திருப்பி விட்டு இதை நாம் முதல்ல ஒரு முக்கால் அளவுக்கு இதே மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம கடைசியாக மிளகாப் பொடி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் கடலை மாவு போட்டிருக்கோம், சேம்பு, அதனால் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு போடுறேன். அவ்வளோதான். இப்போ நல்லா இதை ரோஸ்ட்டு பண்ணிட்டிங்கன்னா சூப்பர் ரோஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். பாருங்க, அருமையாக ரோஸ்ட் ஆயிடுச்சு. வாங்க இப்போ சாதம் பிரித்து பார்க்கலாம். நல்லாவே வந்திருக்கு. கொஞ்சமாக திருப்பி விட்டுக்கலாம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பாலக்கோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த சாதம் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். இதையும் பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.